Kovai மாவட்டம் சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் இலங்கை சுற்றுலாத்துறை தூதரணி குழு சார்பில் இந்திய பயணிகளை ஈர்க்க மதுரை, சென்னை, கோவை ஆகிய நகரங்களில் ரோட் ஷோ பற்றி செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதுகுறித்து தூதரணி குழுவை தலைமை வகிக்கும் விஜித ஹேரத், வெளிநாட்டு தொடர்புகள் அமைச்சர், சுற்றுலா தொடர்பான அமைச்சர், துணை அமைச்சர் ருவான் ரணசிங்கே ஆகியோர் கூறும்போது, இந்திய சுற்றுலா பயணிகளை ஈர்க்க விசா இல்லா நுழைவு வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் பலவிதமான சுற்றுலா வாய்ப்புகளை இந்தியாவின் முக்கிய சந்தைகளில் வெளிப்படுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஆறு, எட்டு மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் மதுரை, கோயம்புத்தூர் மற்றும் சென்னை நகரங்களில் தொடர்ச்சியான ரோட் ஷோ மற்றும் நெட்வொர்க்கிங் நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இந்த தூதரணி குழுவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட இலங்கை நிபுணர்கள் இந்திய பயணத்துறையுடன் தொடர்பு கொள்ள உள்ளனர். மேலும் தென்னிந்தியா எப்போதும் இலங்கைக்கு முக்கியமான சுற்றுலா சந்தையாக இருந்துள்ளது. இதற்கு பிற காரணங்களும் உள்ளன. நமது ஆழமான கலாச்சார, மத மற்றும் வரலாற்று தொடர்புகளும் ஆகும். மதுரை, கோயம்புத்தூர் மற்றும் சென்னை நகரங்களில் நடைபெறும் எங்கள் ரோட் ஷோக்கள் மூலம் இந்த உறவுகளை வலுப்படுத்தி இலங்கையை சுற்றுலா, எம்ஐசிஇ மற்றும் ஆன்மீக பயணங்களுக்கு வருடம் முழுவதும் முன்னுரிமை பெற்ற தளமாக வெளிப்படுத்துவதே எங்கள் நோக்கம். இந்த நிகழ்வுகளில் ஒவ்வொரு நகரிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள், இந்திய பயண முகவர்கள், தொழில்துறையின் முக்கிய நபர்கள் மற்றும் ஊடக தூதர்கள். இலங்கை இந்தியா உறவுகளை வலுப்படுத்த சுற்றுலாத்துறையில் பயனுள்ள ஒத்துழைப்பு வாய்ப்புகளை உருவாக்குவதே இந்த நிகழ்வுகளின் நோக்கம் என்று தெரிவித்தனர்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பெயர் பி செல்வராஜு. நான் டிராவல் ஏஜென்ட் அசோசியேஷன் ஆஃப் கோயம்புத்தூர்னுடைய பிரசிடென்ட் மற்றும் representative of TAFE, Travel Agent Federation of India. அனைவரும் சார்பாக உங்களை வரவேற்கிறேன் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்கு. இங்கு இன்னைக்கு நடக்கிற இந்த சுற்று ஸ்ரீ- ஸ்ரீலங்காவினுடைய சுற்றுலாத்துறை முகவர்கள் சந்திப்புங்கிறது, அவங்க ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு சுற்றுலா முகவர்கள், டூரிஸ்ட் கம்பெனிஸ் இங்கே வந்திருக்காங்க. அதனோடு சேர்ந்து அவங்களுடைய நேஷ்னல் கேரியரான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸும் இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எதுக்காகனா, நம்ம தான் அவங்களுக்கு number one source market to Sri Lanka, promoting tourism எல்லா விதத்துலையும். அதாவது வந்து ஸ்ரீலங்கா வந்து அவங்க சொன்ன மாதிரி art, culture plus normal leisure holidays plus இப்போ வந்து அந்த ஊரில் வெட்டிங் டெஸ்டினேஷன்ஸும் ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வருது. நம்ம ராமாயண ட்ரையல்ஸ் வந்து இப்போ ரொம்ப நல்லா போகும். ஆக்சுவலாக வந்து ஃபைவ் நைட்ஸ் இந்த ராமாயண ட்ரையல்ஸ் மட்டுமே நிறைய பேர் விரும்பி ட்ராவல் பண்ணுறாங்க அந்த சைட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்காக. அதுக்காக அவங்க இங்கே வந்து நம்ம ஊரில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்கு அப்புறம் இந்த ரோட் ஷோ நடத்துகிறாங்க. எதுக்காக இந்த ரோட் ஷோ நடத்துறதுன்னா, அந்த ஊரில் இன்றைக்கி என்ன அப்டேட்டட் டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படிங்கிறது இங்கே இருக்கிற நம்ம ட்ராவல் ஏஜென்ட்டுகளுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும், அங்கேருந்து வர்ற ஏஜென்ட்ஸ் அத்தனை பேருமே அந்த ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டோட ரெகக்னைஸ்ட் ஏஜென்ட்ஸ். ஸோ அதனால் இங்கே இருக்கிற நம்ம ட்ராவல் பார்ட்னர்ஸ் அவங்களோட பிஸ்னஸ் ரிலேஷனை டெவலப் பண்ணுறதுக்காகவும் நம்ம வந்து அவங்களோட பிஸ்னஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காகவும் இந்த ஒரு ஈவெண்ட் எப்பவுமே ரெகுலராக நடந்துட்டு இருந்தது. இன் பிட்வீன் அந்த கொரோனானால கொஞ்ச நாள் வந்து they stop பண்ணி வச்சுருந்தாங்க. Because எல்லாத்துக்கு எல்லா கண்ட்ரியுமே நம்ம ஈவன் நம்ம இந்தியன் தேசம் கூட அந்த ப்ரொமோஷன்ஸை நிறுத்தி தான் வச்சுருந்தாங்க. என்ன ரீசன்னா ஃபண்ட்ஸ் பிரச்சனையினால். இப்போ வந்து எல்லோரும் திரும்ப வந்து நார்மல் ஆனதுனால எல்லோரும் அதை வந்து தொடர்ந்து பண்ணுறாங்க. அது பண்ணும்போது மட்டும்தான் அந்த சுற்றுலாத்துறை மென்மேலும் வளரும். அந்த வளர்கிறதுக்காக தான் இந்த ஒரு இ- இது ஏ- ஏற்பாடே பண்ணியிருக்காங்க. இதுக்காக நம்ம வந்து அந்த சுற்றுலா சில ஸ்ரீலங்கா சுற்றுலாத்துறை அதிகாரிகளுக்கும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினுடைய தலைமை அலுவலருக்கும் நம்ம அசோசியேஷன் சார்பாகவும் கோயம்புத்தூர் மக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.